இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் மாற்கு ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். மகளே, உனது நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று, அமைதியுடன் போ. இன்று இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவர் இன்று தொடப்போகின்றார். ஆழ்மனதிலிருந்து ஆண்டவருக்காக நன்றி சொல்ல போகிற நேரம் வரப்போகிறது. அன்று இயேசுவினுடைய ஆடையை தொட்டாலே நலம் பெற்றிடலாம் என்று எண்ணின இரத்த போக்குடைய பெண்ணின் நம்பிக்கை அவளுக்கு அந்த வியாதியிலிருந்து பூரண சுகம் கிடைக்கச் செய்தது. இன்றும் இதே போல நீங்களும் அவரிடத்திலே விசுவாசத்தோடே ஜெபம் பண்ணி கொண்டிருக்கின்றீர்களா? இயேசப்பா, இந்த காரியத்துக்காக ஒவ்வொரு நாளும் அழுது அழுது ஜெபம் செய்து கொண்டிருக்கிறேனே, எனக்கு ஒரு அற்புதம் செய்ய மாட்டீங்களா? இந்த உடல்ல இருக்கிற சில பிரச்சனைகளால நித்தமும் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறேனே, அதிலிருந்து எனக்கு சுகம் கொடுக்க மாட்டீங்களா? இன்னுமாக அநேக காரியங்களுக்காக ஆண்டவர்கிட்ட விண்ணப்பம் செய்து கொண்டிருக்கிறீர்களா? அன்று இரத்த போக்குடைய பெண்ணுக்கு இருந்த அதே விசுவாச நம்பிக்கையோட நீங்களும் இருக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களை பார்த்துதான் கூறுகிறார், உனது நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று, அமைதியுடன் போ. உனக்காக நான் ஏற்பாடு செய்த அற்புதங்களையும் வல்ல செயல்களையும் நீ காணும்படியாக உனக்கான வழிகளை திறந்து வைத்திருக்கிறேன் என்று. பிரியமானவர்களே, இனிமேலும் நீங்க அழுது கொண்டிருக்க தேவையில்லை. ஆண்டவருடைய பார்வையில உங்களுக்கு கிருபை கிடைக்க பெற்றுள்ளது. உங்களது நம்பிக்கையே உங்களை குணமாக்கியது. விசுவசிக்கிறீர்களா? முழு மனதோடு ஆமேன் சொல்லுங்க. இயேசுவின் நாமத்தினாலே ஆமேன்.